meezantv யின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த பதிவுல இரண்டு விஷயங்கள் குறித்து பேசலாம் அப்படின்னு நான் கருதுறேன். சுசில் என்ற ஒரு நபருக்கு 6 போலீசார் 12 லட்சம் நட்டஈடு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தீர்ப்பு நேற்றைக்கு முன்னைய நாள் வெளியாக இருக்குது. யாரு சுசில்? வழமையா போலீசார் தானே பணம் வாங்குவாங்க, எப்படி போலீசார் பணம் கொடுப்பாங்க? என்ன நடந்த ஏது நடந்த என்ற விஷயத்தை பேசுறதோட வழக்குக்கு பசில் ராஜபக்ஷ வரல, காரணம் கதிரையால விழுந்தாராம் கழுத்து சுலுக்கிச்சாம் அப்படின்னு ஒரு சாக்கு சொல்லப்பட்டிருக்குது. என்ன வழக்கு ஏது என்ற பல்வேறு விஷயங்களை பேசுறது தான் இன்றைய இந்த காணொளி. முதல்ல தீர்ப்பு என்ன அப்படின்னு ஒரு விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். 3 நீதிபதிகள் அடங்கிய குழாம் எஃப்ஆர் வழக்கொண்ட விசாரணை செஞ்சுதான் இந்த தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. சுசில் என்ற நபருக்கு வந்து 12 லட்சம் ரூபாய் நட்டஈடு கொடுக்கணும், அது சொந்த பணத்துல 6 போலீசார் வழங்கணும் என்று சொல்லி ஒரு தீர்ப்பு வழங்கினது மட்டுமல்ல, அந்த போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி உட்பட அடிப்படை உரிமையை மீறி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு வழக்கும் தாக்கல் செய்யப்படுவதோட குறித்த இந்த 6 பேருக்கு எதிராக வதை செய்த குற்றத்திற்காக வழக்கு தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு பரிந்துரையும் செஞ்சிருக்கிறாங்க. இது மிக முக்கியமான ஒரு தீர்ப்பாக பார்க்கப்படுது. ஏன்னா போலீசார் விஷயத்துல இப்படியான தீர்ப்புகள் வாரதுன்றது ரொம்ப கடினமான விஷயம். சரி, இந்த சுசில் யாரு? இந்த 6 போலீசார் எங்க ஒர்க் பண்ணாங்க? இவங்க பணியத்தை செஞ்சாங்களா? எதற்காக இந்த நட்டஈடு கொடுக்கின்ற சந்தர்ப்பம் உருவானது அப்படின்னு ஒரு கதை தொடங்குற இடம் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2012ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அளவுல தமுத்தேகம என்ற பகுதியில ஒரு வேனும் ஒரு டிராக்டரும் விபத்துக்குள்ளானதுல சந்திரிகா குமார் என்ற ஒரு 24 வயதுடைய ஒரு யுவதி மரணிக்கிற மாதிரி அந்த சம்பவம் நடந்து முடியுது. சந்தேக நபருக்கு எதிரான ஒழுங்கான நடவடிக்கை எடுக்கல, விசாரணை எடுக்கல அப்படின்னு சொல்லி குறித்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்ய ஆரம்பிக்காங்க. ஆர்ப்பாட்டம் அப்படியே நடந்து கொண்டு போற இந்த நேரத்துல போலீஸ் நிலையத்துக்கு அருகாமையில வரும் பொழுது போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில கைகலப்பு ஏற்படுது. போலீசாரை நோக்கி கற்களை கொண்டு பொதுமக்கள் அடிச்சதாகவும் சொல்லப்படுது. பதிலுக்கு அவர்கள் தாக்குதல் நடத்தி கண்ணீர் புகை அடிச்சு எல்லாரையும் ஓட விட்டதாகவும் சொல்லப்படுது. ஒழுங்கா விசாரிச்சா எதுக்கு ஆர்ப்பாட்டம்? அடுத்த தினம் வந்து கிட்டத்தட்ட 13 பேர் அல்லது 14 பேரை கைது செஞ்சாங்க. அந்த கைதுக்குள்ள சுசிலும் ஒருவர் இருந்திருக்கிறாரு. சுசிலோட கைது எப்படி நடக்குதுன்னா ரொம்ப வித்தியாசமாக நடக்குது. அடுத்த நாள் வந்து சுசில் வழமையாக தனது ஷொப்பை திறக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 8 மணிக்கு போவாராம். 8 மணிக்கு போன சுசில் கடையை திறந்து ஷொப்புக்குள்ள வியாபார நடவடிக்கையில ஈடுபட்டிருக்கிற சந்தர்ப்பத்துல தான் வந்து 9 மணி அளவுல ஒரு ஜீப்லையும் பைக்லையும் சிலர் வந்ததாக சொல்லப்படுது. இவங்க யாருமே போலீஸ் ஆடையோட வந்ததாக இல்லை, சிவில் ஆடையில வந்திருக்கிறாங்க. சுசில கடைக்குள்ள புகுந்து அடி அடின அடிச்சு சுசில மிதிச்சு அப்படியே வெளியெடுத்து பாதையோரமா நிக்க வச்சு பயங்கரமாக அடிச்சிருக்கிறாங்க. ஹெல்மெட்டால் அடிச்சு உதஞ்சி அங்கு இடிச்சு இங்கு இடிச்சு சுசிலுக்கு என்னதான் நடக்குது என்பதை ஊகிக்க முடியாத அளவுக்கு பயங்கரமான அடி அடிச்சு அந்த ஜிப்ல ஏத்தி கொண்டு அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க.
போற வழியில சுசிலுக்கு யோசனை, ஏன் அடிக்காங்க, எதுக்கு அடிக்காங்கன்னு ஒரு விஷயம் சுசிலா ஊகிக்கவே முடியல. அப்போதான் சொல்லியிருக்கிறாங்க, நேத்து ஆர்ப்பாட்டத்துக்கு நீ வந்தாய் தானே அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு அடிச்சிருக்கிறாங்க. சுசில் சொல்லியிருக்கிறாரு, நான் கடையில பிசினஸ் செஞ்சுட்டு இருந்தவன், ஆர்ப்பாட்டம் போறதை பார்த்தேனே தவிர நான் அதுல கலந்து கொள்ளல, எவ்வளவு சொல்லியும் கேட்கல. பயங்கரமான தாக்குதல், போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் சுசில வந்து அவங்க நீதிமன்றத்துக்கு முன்னிலைப்படுத்தினாங்க. நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினவங்க சொன்னது என்னன்னு கேட்டா, பிணையெல்லாம் கொடுக்கக்கூடாது, இவர் உடனடியாக சிறைக்கு அனுப்பணும் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக தமது விரோதங்களை அவங்க எதிர்ப்பை தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் ஜட்ஜு பார்த்துட்டு இதில் அப்படிலாம் பெரிய விஷயம் எதுவும் நடந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி இந்த எதிர்ப்புக்கு மத்தியில் அவர் வந்து பிணை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பினாரு. வீட்டுக்கு போன சுசில் திடீரென ஒரு வகையான மயக்கம், ஒரு வகையான சோர்வு, சரியான வலி, வேறு விதமான பிரச்சனை ஒன்ற மாதிரி ஒரு ஃபீலிங். இதுக்கடையில ஒரு அபாயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுசிலுடைய காதுல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிருக்கு. உடனே சுசில் என்ன செஞ்சிருக்கிறாரு, வைத்தியசாலைக்கு போயிருக்காரு. வைத்தியசாலைக்கு போனா இங்கே இதுக்கான சிகிச்சைகள் இல்லைன்னு சொல்லி வேறொரு வைத்தியசாலைக்கு அங்கிருந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அங்க பரிசோதனை செஞ்ச வைத்தியர் சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து, செவிப்புலன் உள்ளே கிழிஞ்சிருக்குது, வந்து இதை சீர்படுத்துறதாக இருந்தால் கிட்டத்தட்ட 6 வருடங்கள் எடுக்கும் அப்படின்னு சொன்னதோட சுசிலும் பயந்து வருத்தத்தோட வலியோட என்னடா நம்மளை சுத்தி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையோட இருந்திருக்கிறாரு. இதுக்கு பிறகுதான் ஒண்ணு பண்ணினாரு, பல்வேறு இடங்களுக்கு வளமு போல தனக்கு நடந்த அநீதத்துக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லி பல கடிதங்களை அடிச்சாரு. இதுக்கு பிறகு எதுவுமே நடக்கல என்பதனால இவர் ஒண்ணு பண்ணினார். என்னன்னு கேட்டீங்கன்னா, எஃப்ஆர் வழக்கு ஒன்றை வந்து இவர் பதிவு செஞ்சாரு. அந்த வழக்கு விசாரணைக்கு வரும் பொழுதோ போலீஸ் தரப்புல சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, OIC என்று சொல்லுகிறவர் ஒரு அறிக்கையை சத்திய கடிதாசை சமர்ப்பிக்கிறாரு. அதுல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொண்டு இருந்ததுனால கைகலப்பு வந்ததுனால யார் அவரை அடிச்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கிறாரு. ஆனா இவங்களோட பி அறிக்கையில இது எதுவுமே குறிப்பிடப்பட்டதாக இல்லை என்ற ஒரு விஷயம் அங்கு பேசுபொருளாக மாறுது. சாட்சியாளராக அவருக்கு கடையில பக்கத்துல இருந்தவங்க அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுசில் கடையை திறந்து வியாபாரத்தை செஞ்சு கொண்டு இருக்கிற நேரத்துல குறித்த 6 போலீசாருடைய பேரையும் சொல்லி இவங்க வந்து திடீரென அடி அடின்னு அடிச்சு சுசில் கதற ஆரம்பிச்சாரு. என்னடா நடக்குதுன்னு சொல்லி நாங்க போய் பாக்குறதுக்கு போன நேரத்துல குறித்த 6 பேருடைய பேரையும் சொல்லி இந்த போலீசார் இவரை அடிக்கிறத நாங்க பார்த்தோம், வாகனத்தில் ஏத்துறதை பார்த்தோம். இந்த 6 போலீசாரும் தபுத்தேகம போலீஸ் நிலையத்துல ஒர்க் பண்றவங்க அப்படி ஒரு அந்த வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். அனைத்தையும் விசாரித்த அந்த நீதிபதிகள் குழு என்ன பண்ணினாங்கன்னா, சந்தேகத்துக்கு இடம் இல்லாம இங்க சித்திரவதை நடந்திருக்குது, பிழையான ஒரு கைது நடந்திருக்குது, சட்டவிரோதமான கைது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி குறித்த அதிகாரிகளுக்கு எதிராக 12 லட்சம் சுசிலுக்கு நட்டஈடாக வழங்கணும் மட்டுமல்ல, இவர்களுக்கு எதிரான வழக்கு தாக்கலும் செய்யணும் அப்படின்னு சொல்லி சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு சிபாரிசு செஞ்சாங்க. தனது நிறுவனத்துக்கு கீழே இப்படியான ஒரு விஷயம் நடந்ததுனால அந்த நிறுவனத்தினுடைய OIC அவங்களுக்கு வந்து மனித உரிமை மீறல் நடந்ததாக ஒரு வழக்கம் தாக்கல் செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சது என்பது ஆரோக்கியமான ஒரு விஷயமாக meezantv பார்க்குது. இந்த அரசு இது போன்ற நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். போலீஸ் என்றால் அங்கு பாதுகாப்பு இருக்கு என்பதை மக்கள் உணரணும். ஒரு பிரச்சனை என்றால் போலீசார் தீர்த்து வைப்பாங்க என்ற ஒரு நிலை உருவாகணும். மக்கள் சட்டத்தை கையில் எடுக்காமல் மக்கள் போலீசாரை நாடுகின்ற ஒரு நிலை உருவாகணும். இதுக்கான நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இப்போது மக்களிடையே எழுந்திருப்பதை பார்க்க முடியுது. அடுத்த விஷயம் தான் வந்து மாத்திர நீதவான் நீதிமன்றத்துல வந்து பெசில் ராஜபக்சக்கு எதிரான ஒரு வழக்கு விசாரணைக்காக வந்திருக்குது. வந்து வழக்கு விசாரணைக்கு வந்ததுல பிரதிவாதியாக பெயர் குறிப்பிடப்பட்ட பெசில் ராஜபக்ச அந்த வழக்குக்கு வராததுனால அவருடைய சட்டத்தரணி அனில் சில்வா என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறித்த வழக்குக்கு வர முடியாமைக்கான காரணம் எனது சேவை பெறுநர் வந்து கதிரையிலிருந்து விழுந்து கழுத்து சுளுக்கியாச்சு, அவருடைய வைத்தியர் வந்து கிட்டத்தட்ட 5 அல்லது 6 மாதங்கள் பெட் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி இருக்கிறதுனால பயணம் போறதுக்கு கடினமாக இருக்குது. அந்த வகையில எனது சேவை பெறுநர் அடுத்த தவணைக்கு வருவாரு அப்படின்ற ஒரு விஷயத்த அவரு சொல்லியிருந்தாரு. 18ஆம் தேதி நாட்டுக்கு வர்றதுக்கான டிக்கெட்டும் போட்டிருந்தாரு அப்படின்னு ஒரு நியாயத்தை அவர் சொன்ன நேரம் தான் சட்டம் அதிபர் திணைக்களத்திலிருந்து வந்த ஒரு சிங்கப்பெண் என்ன பண்ணினாங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை சவாலுக்கு உட்படுத்தியிருக்கிறார். இவையோட வாதத்தை எப்படி முன்வச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவருடைய மருத்துவ அறிக்கை இங்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. மருத்துவ அறிக்கையில சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 18ஆம் தேதி ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. அதுல ஏதோ வியாதி இருப்பதாக சொல்லப்படுது. 14 நாட்களுக்கு மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குது. அதுக்கு மேல ஏதோ வருத்தம் வந்தால் வைத்தியசாலைக்கு வாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கே தவிர அதுக்கு பிறகு இவர் வைத்தியசாலைக்கு போனதாக எந்த பதிவும் கிடையாது. மேலும் அவர் சொல்லியிருந்தா அதுக்கு பிறகு ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 15ஆம் திகதியிலிருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் விமான பயணங்கள் எதுவும் மேற்கொள்ளக்கூடாது என்ற ஒரு அறிக்கையும் பெறப்பட்டிருக்குது. எதற்கான இந்த அறிக்கை, ஏன் கொடுத்தது, எதற்கு கொடுத்தது என்ற எந்த தெளிவும் இல்லாதனால இந்த ஒரு மருத்துவ அறிக்கை போலியானது. இவர் நிச்சயமாக வெளிநாடு சென்றதே குறித்த தவணையில மன்றுக்கு வரணும் என்ற பிணையின் அடிப்படையில் தான். என பிணைய நிபந்தனையில இவர் முடிச்சு கொண்டதுனால இவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்படணும் என்ற ஒரு விஷயத்துல கராராக இருந்தாரு. இதுக்கு பதில் சொல்வதற்கு அவர் தரப்புல எழுந்த சட்டத்தரணி என்ன சொன்னாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இலங்கை நாட்டுல மாதிரி பொய்யான அறிக்கைகளை கொடுக்கறது இல்ல அமெரிக்காவினுடைய அறிக்கை, அது தரமான அறிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. மஹிந்த ராஜபக்சக்கள் என்ற வகையிலா இவர்களை இலக்கு வைக்கிறீங்க, மஹிந்தக்களுடைய குடும்பம் என்பதனாலா இந்த பிரச்சனையை இவ்வளவு தூரம் பூதாகரமாக்குறீங்க? இதுக்கு பதில் சொன்ன சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மஹிந்தாக்களா பண்டாக்களா என்பதெல்லாம் சட்டம் பார்ப்பதில்லை. பிணைய முறிச்சிருக்கிறாரு, இதுக்கு பிறகு என்ன ஏற்பாடோ அதைத்தான் சட்டம் செய்யணும் என்பதுதான் நாங்க வலியுறுத்துறோமே தவிர ஆள் பார்த்து முகம் பார்த்து சட்டங்கள் செய்வதில்லை என்ற ஒரு காட்ட சாட்டமான ஒரு விமர்சனத்தையும் அவர் முன் வச்சாரு. பிடியாக நின்றாரு, இவருக்கான பிடியானை பிறப்பிக்கணும், இவரை கைது செஞ்சு ஜெயிலுக்கு அனுப்பணும் என்ற ஒரு விஷயத்துல இவ குறியாக இருந்ததை பார்க்க முடியுது. அனைத்தையும் விசாரணை செய்த நீதிபதி என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த தவணைக்கு தள்ளி வைக்கிறதாக அறிவிச்சாரு. பிடியான எதுவும் பிறப்பிக்கப்படல. அடுத்த தவணைக்கு நிச்சயமா பெசில் ராஜபக்ச வராட்டி நிச்சயமா பிடியான பிறப்பிக்கப்பட்டு அவர் சிறைவாசம் செல்வது எந்த சந்தேகம் இல்லை என்பதுதான் தெரிய வருகிறது. இவருடைய இந்த பிரச்சனை எங்க தொடங்கிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 1.5 ஏக்கர் காணி வாங்குறதுக்கான பணம் எங்கிருந்து வந்தது, இதுக்கான பணத்தை எங்கிருந்து திரட்டினீங்க, இது யாரு கொடுத்தது என்ற ஆவணங்களை சமர்ப்பிக்க சொன்னதற்கு அதுக்கான ஆவணங்கள் இல்லை என்பதனாலும் அல்லது இது முறையில்லாமல் ஒன்று திரட்டப்பட்ட பணம் என்பதனால கிட்டத்தட்ட இதற்கான பணம் வந்து 5 கோடி பெறப்பட்டிருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால கண்டுபிடிக்கப்பட்டு தான் இதற்கான ஒரு வழக்கு ஓடிக்கொண்டிருக்குது. எனவே இந்த சல்லியை யாரு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்களா இருந்தால், ஏதோ ஒரு நிறுவனம் இந்த பணத்தை இவங்களுக்கு கொடுத்ததாக சொல்லப்படுது. அது யாருடைய வங்கி கணக்குக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெசில் ராஜபக்சேனுடைய மனைவியினுடைய சகோதரியுடைய கணக்குக்கு தான் அந்த பணம் வந்திருப்பதாக சொல்லப்படுது. இந்த பணத்தை ஏன் தந்தாங்க, எதுக்கு தந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு இன்னும் சரியான பதில் இல்லை என்பதனால இந்த வழக்குல வந்து பெசில் ராஜபக்ச, அவருடைய மனைவி, மனைவியுடைய சகோதரி என்று குடும்ப அங்கத்தவர்களே இதனுடைய பிரதிவாதிகளாக இருக்கிறாங்க. நமக்கு தெரியும், மல்வான வீடு 16 ஏக்கர் காணி. மல்வான வீட்டில் இறுதியாக வழக்கு எப்படி முடிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களுடைய வக்கீல் சொல்லிட்டாரு, இது பெசில் ராஜபக்சே சொந்தம் இல்லை, அவங்களோட மனைவிக்கும் சொந்தம் இல்லை என்று சொன்னதுனால அப்ப யாரா வீட்டுக்கு சொந்தக்காரன் அப்படின்னு அரசு தேடினதுல யாருமே சொந்தக்காரன் இல்லாம அப்படியே இருக்கிறதுனால அது அரசு உடைமையாக மாத்துங்க அப்படின்ற ஒரு தீர்ப்பு தான் அங்க முடிந்தது. இந்த வழக்குல வந்து 2022ஆம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்காவோட காலத்துல இந்த வழக்கு வந்து பெசில் ராஜபக்ஷ அவங்க வந்து விடுதலை செய்யப்பட்டு வீட்டுக்கு போனாரு. அந்த சொத்துக்கள் அப்படியே அரசு உடைமையாக்கியது. இதுல என்ன தெரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் கண்ணிலும் படாட்டி எனது சொத்து, இது விசாரணைக்கு வந்தா யாரோ சொத்து அப்படின்னு சொல்லி பெசில் ராஜபக்ச நழுவிடுவாரு. எனவே மக்கள் நம்புகின்ற ஊழலை பிடித்து அந்த சொத்துக்களை அரசுடைமையாக்குகின்ற ஒரு பணியை அரசு செய்யட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.